வட்டியில சோறு இருக்கு, வறுத்து வச்ச மீன் இருக்கு, தொட்டுக்கிற நீயும் கொஞ்சம் வாடி, அப்புறம் தூங்குற வரைக்கும் சிந்து வாடி. நான் சொந்த பொண்ணு சொல்லிக்கவும் பந்த பொண்ணு கிள்ளிக்கவும் பொண்ணை விட்ட வேற எங்க யாரு? என் கண்மணிய காதோரம் கூறு. வட்டியில சோறு இருக்கு, வறுத்து வச்ச மீன் இருக்கு, தொட்டுக்கிற நீயும் கொஞ்சம் வாடி. வட்டியில சோறு இருக்கு, வறுத்து வச்ச மீன் இருக்கு, தொட்டுக்கிற நீயும் கொஞ்சம் வாடி. அப்புறம் தூங்குற வரைக்கும் சிந்து வாடி. நான் சொந்த பொண்ணு சொல்லிக்கவும் பந்த பொண்ணு கிள்ளிக்கவும் ஒன்ன விட்ட வேற எங்க யாரு? என் கண்மணிய காதோரம் கூறு. நான் சொந்த பொண்ணு சொல்லிக்கவும் பந்த பொண்ணு கிள்ளிக்கவும் ஒன்ன விட்ட வேற எங்க யாரு? என் கண்மணிய காதோரம் கூறு. வட்டியில தக்கிட்ட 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 வட்டியில சோறு இருக்கு, வறுத்து வச்ச மீன் இருக்கு, தொட்டுக்கிற நீயும் கொஞ்சம் வாடி. அப்புறம் தூங்குற வரைக்கும் சிந்து வாடி. சுட்டகருவாடு இருக்கு, சோளச்சோறு காத்திருக்கு, வட்டியை எடுத்து வச்சு வாடி. மகாலட்சுமி வட்டியை எடுத்து வச்சு வாடி. சுட்டகருவாடு இருக்கு, சோளச்சோறு காத்திருக்கு, வட்டியை எடுத்து வச்சு வாமா. மகாலட்சுமி வட்டியை எடுத்து வச்சு வாமா. நான் சொந்த பொண்ணு சொல்லிக்காம பத்த பொண்ணு கிள்ளிக்காம உன்னை விட்ட வேற இங்க யாரு? என் கண்மணிய காதோரம் கூறு. நான் சொந்த பொண்ணு சொல்லிக்காம பத்த பொண்ணு கிள்ளிக்காம உன்னை விட்ட வேற எங்க யாரு? என் கண்மணிய காதோரம் கூறு. வட்டியில வட்டியில சோறு இருக்கு, வறுத்து வச்ச மீன் இருக்கு, தொட்டுக்கிற நீயும் கொஞ்சம் வாடி. அப்புறம் தூங்குற வரைக்கும் சென்று வாடி. ஸ்ரீதர் கேக்குறாரு, மாப்பிள்ள ஸ்ரீதர். முன்ன வந்தா உதக்கிற, பின்ன வந்தா கடிக்கிற, என்னதாண்டி மனசில நினைப்பு? இருந்தாலும் உனக்கு ரொம்ப தான் கொழுப்பு. நான் சாமியாரா நான் சாமியாரா ஆகணுமா, சன்னியாசம் போகணுமா, மாமியார பார்த்து பேச போறேன், இருமருதாரம் கட்டிக்கிட்டு வாரேன். நான் சாமியாரா ஆகணுமா, சன்னியாசம் போகணுமா, மாமியார பார்த்து பேச போறேன், இருமருதாரம் கட்டிக்கிட்டு வாரேன். ஏ வட்டியில சோறு இருக்கு, வறுத்து வச்ச மீன் இருக்கு, ஒத்துக்கிறதையும் கொஞ்சம் வாடி, அப்புறம் தூங்குற வரைக்கும் சென்று வாடி. நான் சொந்த பொண்ண சொல்லிக்கவும் பந்த பொண்ணு கிள்ளிக்கவும் உன்னை விட்ட வேற எங்க யாரு? என் கண்மணிய காதோரம் கூறு, என் கண்மணிய காதோரம் கூறு, என் கண்மணிய காதோரம் கூறு, என் கண்மணிய கூறு என் கண்மணி என் காதோரம் கூறு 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 கூறு. வாழ்த்துறேன் வாழ்த்துறேன் வார பெண்களுக்கு வாழ்த்துறேன். பொண்ண பெத்ததா யாரு ஓதரவா கேட்டுருங்க. மகாலட்சுமிய பெத்தெடுத்த தாயாரு போதரவா கேட்டுருங்க. ஸ்ரீதரையும் பெத்தெடுத்த மாப்பிள்ள வீட்டாரோ கேட்டுருங்க. சுண்ணாம்பு போல சிரிச்ச மோகத்துக்கு எங்க சூரிய நர்வ மோசம் எங்கெங்க வச்சிச்சோ. வெத்தலை போல விரிச்ச மோகத்துக்கு எங்க சந்திர நர்வ மோசம் எங்கெங்க வச்சிச்சோ. பல்லாண்டு பல்லாண்டு பழக்கோடி நூறாண்டு மாப்பிள்ள மணமகன் ஸ்ரீதரோ மணமகள் லட்சுமியும் பல்லாண்டு வாழணும்.